இன்றைய தப்சீருடைய வகுப்பில் சூரா அல் கஹ்ஃபுடைய 26, 27வது வசனங்களை நாங்கள் அவதானிப்போம். 26வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்ற போது, குலில்லாஹு அலமு பிமா லபிசு லஹு கைபு ஸமாவாதி வல் அர்த் அப்சிர் பிஹி வ அஸ்மிஅ மா லஹும் மின் தூனிஹி மின் வலியும் வலா யுஷ்ரிகு ஃபீ ஹுக்மிஹி அஹதா. அவர்கள் தங்கியிருந்தது பற்றி அல்லாஹுவே மிக அறிந்தவன். வானங்கள் மற்றும் பூமியின் மறைவானவை அவனுக்கே உரியன என்று நபியே நீர் கூறுவீராக. அவனது பார்வையும் கேள்வி ஞானமும் எவ்வளவோ உயர்ந்தவை. அவனையன்றி அவர்களுக்கு எந்த ஓர் உதவியாளனும் இல்லை. அவன் தனது அதிகாரத்தில் எவரையும் கூட்டுச் சேர்க்கவும் மாட்டான் என்பதுதான் இந்த வசனத்துடைய கருத்து. இப்போ நாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கடந்த வகுப்பிலே நாங்கள் அந்த குகைவாசிகள் எவ்வளவு காலம் தங்கினார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, இதற்கு முன்னால் உள்ள வசனத்தை அவர்கள் இருந்த காலத்தை கூறிவிட்டுத்தான் பின்னர் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். உண்மையிலே இதிலும் சில கருத்து வேறுபாடுகளை சிலர் கொண்டிருந்தாலும் இந்த வசனத்துடைய போக்கை நாம் பார்க்கிற போது அவர்கள் இவ்வளவு காலம்தான் குகையிலே இருந்தார்கள் என்பதை அல்லாஹு தான் சொல்கிறார். எங்களுக்கு தெரியும், கடந்த வகுப்பிலே ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். அந்த குகைவாசிகள் எத்தனை பேர் என்பதை பற்றி சொல்கிற போது அல் குர்ஆன் எவ்வாறான போக்கை கடைபிடித்ததென்றால், மக்கள் அவர்கள் மூவர் என்று சொல்கிறார்கள், நால்வர் என்று சொல்கிறார்கள், ஐவர் என்று சொல்கிறார்கள் என்று இப்படி சொல்கிறார்கள் என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை அல் குர்ஆன் பிரயோகித்தது. எனவே அது மக்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அவர்கள் இத்தனை பேர்தான் என்று திட்டமாக அல்லாஹ் நமக்கு சொல்லவில்லை. என்றால் அது ஒரு தேவை இல்லை என்று அவன் கருதியதால் நமக்கு சொல்லாமல் விட்டிருக்கலாம். ஆனால் எவ்வளவு காலம் இருந்தார்கள் என்பதை சொல்ல வருகிற போது இப்படி மக்கள் சொன்னார்கள் என்ற அந்த வார்த்தை பிரயோகத்தை அல்லாஹ் பாவிக்கவில்லை. நேரடியாக அல்லாஹ் அவர்கள் இவ்வளவு காலம் இருந்தார்கள் என்பதை அவனே சொல்கிற ஒரு போக்கை இந்த வசனத்திலே பார்க்கிறோம். நான் இப்போது ஓதிக்காட்டிய அந்த வசனத்துக்கு முன்னால் உள்ள வசனம், வலபிது பி கஹபிஹிம் தலாத மிஅத்தின் சினீன வஸ்தாது திஸ்ஆ. அவர்கள் 300 வருடங்கள் அந்த குகையிலே இருந்தார்கள், தரித்தார்கள். மேலும் 9 ஆண்டுகளை அதிகரித்தும் கூறினர், அதிகரித்தும் கூறலாம் என்ற அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு நாம் போன வகுப்புல பார்த்தோம். ஏன்னா 300 வருடம் என்பது சந்திர கணக்கிலே பார்க்கிற போது 309 வருடங்களாக அது இருக்கும். சூரிய கணக்கிலே நாங்கள் உள்ள ஒரு 300 வருடத்தை சந்திர கணக்கின்படி கணிப்பீடு செய்து பார்த்தோமேயானால் 309 வருடங்கள் கிட்டத்தட்ட வரும். அதைத்தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். எனவே அவர்கள் 300 வருடங்கள் இருந்தார்கள் என்று கூறிவிட்டு இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், குலில்லாஹு அஅலமு பிமா லபிசு. உண்மையிலே அதனோட சரியான ஒரு கணக்கை அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். எனவே இந்த விடயத்தில் நீங்கள் தர்க்கித்துக் கொள்ள வேண்டாம். அல்லாஹ் சொல்லி சொல்லலாம், 300 309 வருடங்கள் இருந்தார்கள். அல்லாஹ் அதை மிக அறிந்தவனாக அந்த எண்ணிக்கை அவர்கள் எவ்வளவு காலம் தங்கினார்கள் என்பதை மிக துல்லியமாக அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இதுல நீங்க தர்க்கிக்க வேண்டாம். உண்மையிலே ஒரு அந்த குகவாசிகள் குகைக்குள்ள போனாங்க, கொஞ்ச காலம் இருந்தாங்க வந்தாங்கன்னா அது ஒரு அதிசயமாகவோ அல்லது ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான விஷயமாகவோ இருக்க மாட்டாங்க. உண்மையிலே 300 வருடங்கள் அவர்கள் அந்த குகைக்குள்ள தரித்திருந்து அவர்கள் எந்த மாற்றமும் ஏற்படாமல் முழுமையாக அவர்கள் உறங்கி எழும்பினார்கள் என்கிற போது அது ஆச்சரியம். அவங்களே எழும்பி கேட்டாங்க தானே, கடந்த வகுப்புகளில் நான் பார்த்தேன் தானே, நாங்கள் எவ்வளோ காலம் இருந்தோம், கொஞ்ச காலம் கொஞ்சம் நேரம் தூங்கியிருப்போமாக்கும் அல்லது ஒரு இரு நாட்கள் தூங்கியிருப்போமாக்கும் என்று அவங்க சொல்றாங்கள் என்றால் அவர்களில் எந்த மாற்றமும் இருக்கல. 300 வருடங்கள் அவர்களுடைய நகங்கள் வளரவில்லை, அவர்களுடைய முடிகள் வளரவில்லை. எனவே இப்படி எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு 300 வருடங்கள் அவர்கள் உறங்கி இருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அது ஒரு பெரிய அற்புதம்தான். அதை கூறிவிட்டு அல்லாஹ் சொல்றான், லஹு கைபு ஸமாவாதி வல் அர்ள். இந்த வானத்தினதும் பூமியினையும் உள்ள மறை உண்மைகள், மறைந்திருக்கிற உண்மைகள் அது அல்லாஹுவுக்கே உரியது, அதை யாரும் அறிய முடியாது. உண்மையிலே இந்த குகைவாசிகள் நாங்க பார்க்கலாம், அவர்கள் வாழ்ந்த காலம் ரோம சாம்ராஜ்யம் ஆட்சியில இருந்த ஒரு கால பகுதி. ரோம சாம்ராஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 10 நூற்றாண்டுகள் நிலைத்திருந்த ஒரு பாரிய ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அது. சரிதானே? அப்ப அந்த அதனுடைய ஆரம்ப காலம், அந்த ரோமர்கள் வாழ்ந்த ஒரு ஆரம்ப காலத்துல இந்த குறித்த இளைஞர்கள் அல்லாஹ்வுக்கு மாறுபட்டு வாழ்ந்த அந்த அரசோடு அந்த மக்களோடு தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்பதனால் ஒதுங்கி போகிறார்கள்.
அவர்கள் முரண்பட்டு போகிறார்கள். எனவே 300 வருடங்கள் அவர்களை கண்டுகொள்ள முடியாமல் ஒரு மறை உண்மையாக, ஒரு உண்மையை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அந்த மறை உண்மையை யாரும் அறிய முடியாத அளவுக்கு அவர்களை 300 வருடங்கள் அந்த குகைக்குள் வைத்திருக்கிறான் என்றால் உண்மையே இது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். அவர்கள் எங்கே போயிருக்கிறார்கள் என்று தேடாமல் இருந்திருக்க மாட்டார்கள், அவர்களை வலைவிரித்திருப்பார்கள். இருந்தாலும் அதனை அல்லாஹ் அவர்களுக்கு அப்படியே மறைத்து போய்விட்டான், மறைத்து விட்டான் என்பதை பார்க்கிறோம். எனவே இந்த கைப் என்பது வார்த்தையை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான விடயங்கள் என்றால் அதுல ரெண்டு விஷயம் இருக்குது. உண்மையிலே நடந்து முடிந்து காலங்கள் நீண்டதாக கடந்து போய் பின்னால் வருகின்ற சந்ததிகள் அதை அறிய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் அதுக்கும் கைப் என்றுதான் சொல்றது. உதாரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இன்றைக்கு யாருக்காவது சொல்ல இயலுமா? அல்லாஹ் கூறிய அந்த விடயங்களை தவிர. ஏன்னா அது இன்றைக்கு எந்த ஒரு ஆய்விலையும் அவருடைய வர்ணனைகளை சொல்ல முடியாது. ஒருவர் இருந்தார் என்கிற உண்மை இருக்கிறது. அப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது ஒரு கைபாக, ஒரு மறைமுகமான அம்சமாக மாறி போய்விடும். அப்ப அதை தெரிஞ்ச ஒருவனால மட்டும்தான் சொல்ல முடியும், தெரியாத ஒரு ஆளை சொல்ல முடியாது. இந்த கைபை சொல்லக்குள்ள சூரா லுக்குமான்ல கூட அல்லாஹ் சில விஷயங்கள், 5 விஷயங்களை சொல்றான். வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு நாம என்ன சம்பாதிப்போம், என்ன தேடுவோம் என்கிறது அது ஒரு மறை உண்மை. நான் செய்கிற தொழில் எனக்கு தெரியும், நான் நாளைக்கு எத்தனை மணிக்கு போய் அந்த தொழிலே ஈடுபட போகிறேன் என்கிறது தெரியும். நான் குறிப்பிட்ட காலங்கள் நாளாந்தம் என்னுடைய வருவாய்கள் தெரியும். ஆனால் நாளைக்கு என்ன நடக்கும் இப்படி இருக்கிற ஒரு நிலையில நாளைக்கு என்ன நடக்கும் என்று என்னால சொல்ல முடியுமாண்டா சொல்ல இயலாது. அது ஒரு மறைமுகமான அம்சமா இருக்கு. நாளைக்கு நான் போய் சும்மாவும் வரையலும், அல்லது போகும்போது நான் மரணிக்க இயலும், அல்லது நான் திரும்பி வருகின்ற போது எந்த ஒன்றுமே இல்லாமல் வர முடியும். இப்படி எதையுமே நாளை என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. இது கைப். இந்த கைப் உண்மையில யார்கிட்ட இருக்குன்னா அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவனா இருக்கிறான். அதே போல அந்த வசனத்தில் நாங்க பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், என்னது வயுனஸ்ஸிலுல் கைஸ், ஒரு மழையை எப்படி அல்லாஹ் பொழிவிப்பானுங்கிறது யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு என்னதான் ஆய்வுகள் சொன்னாலும் இன்றைக்கு மழை பெய்யக்கூடும், இங்க பெய்யக்கூடும், அப்படி பெய்யக்கூடும், இடியுடன் மழை பெய்யக்கூடும் என்று இப்படி சொல்லலாமே ஒழிய அந்த மழை என்ன கோணத்தில், என்ன அளவு, எந்த ரூபத்திலே அது இறங்கும், எப்படி ஒரு பிரயோசனமானதாக அமையுமா அல்லது கெடுதியாக அமையுமா என்ற அம்சங்களை யாராலையும் என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. அதே போல அல்லாஹ் சொல்றான் என்னது, வயிற்றில் இருக்கிற குழந்தையை பற்றி எப்படியானது என்கிறது தெரியாது. இந்த இடத்துல ஆரம்ப காலங்கள்ல இந்த விஞ்ஞான வளர்ச்சிக்கு முன்னால சிலர் சொல்வாங்க வயிற்றில் இருக்கிறது ஆணா பெண்ணாங்கிறது அல்லாஹ்க்கு தான் தெரியும் அப்படின்ட்டு. ஆனா உண்மையில குர்ஆனுடைய அந்த போக்கை அவதானிச்சோம்னா அல்லாஹ் அகிரணையான வார்த்தையை தான் பாவிக்கான். மாஃபில் அர்ஹாம் தான் பாவிக்கான். உண்மையில உயர்தினை, இப்ப வயிற்றில் இருக்கிற குழந்தை உயர்தினை, மண் என்று தான் பாவிக்கணும். அப்படியா இருந்தால் மண் ஆண் அல்லது பெண் ஆக இருக்கும் என்று. ஆனால் அல்லாஹ் இங்க சொல்றான் மாபில் அர்ஹாம், வயிற்றில் இருக்கிற குழந்தை எப்படியானது எத்தகையது என்கிறது உங்களுக்கு தெரியாண்டால் அந்த குழந்தையுடைய யாரை போல் அந்த குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையுடைய அறிவின் தரம் எதுவாக இருக்கும், அந்த குழந்தையுடைய எதிர்காலம் எப்படி அமையும், இப்படி அந்த குழந்தையோடு அந்த மனிதனோடு சம்பந்தப்பட்ட அத்தனை விடயங்களும் அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அன்றைக்கு ஆண் பெண் கண்டுபிடிக்கிறோம், அது அல்லாஹ் இங்க சொல்ல வரல. எனவே அந்த குழந்தை எப்படி பிரசவிக்க போகுது, அதனுடைய அறிவின் தரம் எப்படி அமைய போகிறது, அதனுடைய எதிர்கால நடவடிக்கைகள் எப்படி அமைய போகின்றன, அது ஒரு நல்ல பிள்ளையாக வளரப்போகிறதா அல்லது ஒரு கெட்ட ஒரு குழந்தையாக வளர்ந்து வரப்போகிறதாங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையிலே ஒரு மறைமுகமான அம்சம். ஒரு மனிதன் மரணிப்பது, இப்படி நிறைய இந்த கைபான விடயங்களை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே இந்த வானத்திலாக இருந்தாலும் சரிதான், பூமியிலாக இருந்தாலும் சரிதான், அந்த மறை உண்மைகள் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது, அதை யாராலும் அறிய முடியாது. அபுசிர் பிஹி வாஸ்மியா, ஏனென்றால் அல்லாஹ்வுடைய அந்த கேள்வி ஞானம் என்பது மிக ஆழமானது, அவனுடைய மிக உயர்ந்தது. உண்மையிலே ஒன்று அறியணுமாக இருந்தால் ஒரு மறைவான விஷயங்களுக்கு ஒன்றில் பார்த்து அறிய வேணும், அல்லது நாங்கள் கேட்டு அறிய வேணும். இந்த கேள்வி இந்த பார்வை என்பதில் உண்மையிலே அல்லாஹ் தான் மிக உயர்ந்தவனாக இருக்கிறான். மனிதனுடைய பார்வை குறைபாடுடையது, மனிதனுடைய கேள்வி குறைபாடுடையது, மனிதனுடைய ஆய்வு குறைபாடுடையது. ஆனால் இதிலே உயர்ந்தவனாக அவனுடைய பார்வையும் அல்லாஹ்வுடைய கேள்வி ஞானமும் எந்த அளவு எவ்வளவோ உயர்ந்தவைகளாக இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவேதான் அந்த மறைமுகமான அறிவை அவனால் அறிய முடிகிறது. மாலஹும் மின் தூனிஹி மின் வலி, அடுத்து அல்லாஹ் சொல்றான், எனவே நீங்கள் அந்த அல்லாஹுவை அன்றி எந்த ஒருவரையும் உங்களுடைய உதவியாளர்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள். உதவியாளர்களாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் உண்மையான ஒரு உதவியாளன், அவன் தான் உங்களுக்கு ஒரு சரியான பொறுப்புதாரி. உண்மையிலே இவை எல்லாவற்றையும் அறிஞ்ச ஒருவனால தான் எங்களுக்கு வழிகாட்டேலும், அந்த வழிகாட்டக்கூடிய ஒருவன் தான் எங்களுக்கு பொறுப்புதாரியாக இருக்க முடியும். உண்மையிலே எல்லாவற்றையும் அறிஞ்சா, ஒரு மனிதனை பத்தி நாம் ஃபுல்லா தெரிஞ்சா அவனுக்கு சரியான வழியை காட்ட முடியுமா இல்லையா? ஆனா தெரியாட்டி காட்ட முடியாது.
சரி, இப்ப நான் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறேன் அல்லது நீங்கள் ஒவ்வொருவரும் என்னை பத்தி என்ன நினைக்கிறீர்கள் என்று என்னால உங்களால சொல்ல முடியாது. எங்களோட உள்ளங்கள்ல அடுத்தவருடைய உள்ளத்தில் இருக்கிறத அறிய முடியாது. ஆனா அந்த உள்ளத்தை எல்லாம் அறியக்கூடிய ஒரு சக்தி எனக்கு இருக்கும் என்றால் அப்படி ஒரு மனிதனுக்கு நான் வழிகாட்ட முடியுமா முடியாதா? அழகா நேரம் அழகா காட்டலாம். நீ இப்படி நினைக்கிறாய், இது சரி வராது, நீ இப்படி போ என்று அவனை முழுமையா நான் வந்து என்ன செய்யலும், வழிநடாத்தேலும். ஆனா என்னால் ஏன் மனிதனுக்குரிய அந்த வழிகாட்டலை கொடுக்க முடியாம இருக்குதுன்னு சொன்னால் அவனுடைய முழுமையான அந்த மறை உண்மைகளை என்னால் அறிய முடியாது. இந்த மறை உண்மைகளை அறிந்த ஒருவன் அல்லாஹ்வா இருக்கிறான். எனவே அவன் தான் எனக்கு ஒரு வழிகாட்டியாக, எனக்கு ஒரு சிறந்த ஒரு பொறுப்புதாரியாக இருக்க முடியும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அந்த அல்லாஹுவை விடுத்து உங்களுக்கு எவருமே பொறுப்புதாரிகளாக உதவியாளர்களாக இல்லை. ஏன்? அது மட்டுமல்ல, வலா யுஷ்ரிக் பி ஹுக்மிஹி அஹதா. ஏனென்றால் அந்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அதிகாரத்தில் எவரையும் கூட்டு சேர்க்கவும் இல்லை. எல்லாவற்றையும் அறிந்த ஒருவனுக்கு இன்னொரு கூட்டு தேவைப்படாது. சகல ஆற்றலும் அறிவும் உள்ள ஒருவனுக்கு இன்னொருவருடைய உதவி தேவைப்பட மாட்டாது. எனவே அல்லாஹ் தன்னுடைய அதிகாரத்தில் எந்த ஒருவரையும் அவன் கூட்டு சேர்க்கவில்லை என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கிறோம். அப்ப இதை என்ன சொல்றேன்டா, நீங்க அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் நீங்க இணையாக்கிறாங்க. ஏன்னா அவன் இதுல எந்த ஒரு பொறுப்புதாரியும் அவனுக்கு கூட்டாக வச்சு கொண்டிருக்கல. எனவே அல்லாஹ்வோட சேர்த்து இன்னொரு பொறுப்புதாரியை நீங்க உங்களுக்கு ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று இதிலே சொல்கிறான். உண்மையிலே நாங்க பார்த்தோம் என்று சொன்னா இது இந்த கஹ்ஃபாசிகளோட சம்பந்தப்படுத்தி அந்த வசனம் வருகிறது. அவர்கள் அந்த மறைந்திருந்த மறை உண்மைகளை அந்த ரப்புல் ஆலமீன் அறிந்திருந்தான். அவர்கள் யாரை நம்பி அந்த குகைக்குள்ள போனாங்க? தங்களுடைய உதவியாளனாக அல்லாஹுவையே அவர்கள் எடுத்துக்கொண்டு போனார்கள். அவர்கள் அந்த அல்லாஹுவை நம்பியதால் அவனுடைய எந்த ஒரு விவகாரத்திலும் அவனுக்கு யாரையும் அவர்கள் கூட்டு சேர்க்காதவர்களாக நடந்து கொண்டிருந்தார்கள் என்கிற ஒரு கருத்தை இந்த வசனம் எங்களுக்கு சுட்டி காட்டுது. அடுத்த வசனத்தை பார்த்து இன்றைய வகுப்போட முடிச்சுக் கொள்வோம். அடுத்த அல்லாஹ் சொல்றான், வத்துலுமா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக். எனவே உமது இரட்சகனின் வேதத்திலிருந்து உமக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டதை நீ ஓதி காட்டுவீராக. ஏன்? லா முபத்தில லி கலிமாத்திஹி, அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளை மாற்றக்கூடியவர்கள் யாரும் இல்லை. வலந்தஜித மின் தூனிஹி முல்தஹதா, அவனை அன்றி, அந்த அல்லாஹுவை அன்றி எந்த ஒரு புகலிடத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான ஒரு புகலிடம் தரக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த ரப்புக்கு தான் இருக்கு. இன்றைக்கு மனிதனாலே யாருக்கும் எந்த புகலிடத்தையும் கொடுக்கலாது. என்னதான் கொடுத்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது, அது ஒரு தற்காலிகமான ஒரு புகலிடமாகத்தான் இருக்கும். எனவேதான் அல்லாஹ் இங்க சொல்றான், அல்லாஹுடைய இந்த வேதத்திலிருந்து உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டதை நபியை நீங்க ஓதி காட்டுங்க.
ஏனென்றால் அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளை மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கும் கிடையாது. எனவே சரியான ஒரு புகலிடத்தை வழங்கக்கூடியவன் அந்த அல்லாஹுதான். எனவே அந்த அல்லாஹ் தான் அந்த குகைவாசிகளுக்கு அழகான புகலிடத்தை கொடுத்தான். அந்த குகைக்குள்ள புகலிடத்தை உருவாக்கினான். அது அவர்களை முழுமையாக பாதுகாத்ததுங்கிறத பாகம். இந்த வசனத்தோட குகைவாசிகளுடைய அந்த வரலாறு முழுமையாக முடியுது. இதுக்கு பிறகு அடுத்த விடயம் துவங்குது. அப்ப இதுவரையும் உண்மையிலே அந்த குகைவாசிகளை பத்தி நாங்க அறிந்து கொண்டது என்ன என்றால், அவர்களுடைய எண்ணிக்கை எங்களுக்கு தெரியாது. அவர்கள் அல்லாஹுவுக்கு மாறு செய்த ஒரு அரசன் அந்த ஆட்சியின் கீழ் இருந்து தங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக குகையிலே ஒதுங்கினார்கள். அவர்களை அல்லாஹுவை நம்பி போன அவர்களை, அந்த ஈமானிய உணர்வோடு போனவர்களை அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பளித்து தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி அதை ஒரு அத்தாட்சியாக ஆக்கினான் என்கிற விடயங்களை அவர்கள் 300 வருடங்கள் வாழ்ந்தார்கள். எனவே ஒரு மனிதன் அல்லாஹுவை ஆழமாக நம்புகிற போது அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நிச்சயமாக வழிகாட்டுவான். அவனையன்றி வேறு யாரும் அவனுக்கு மனிதனுக்கு புகலிடம் அளிப்பதற்கு தகுதியானவனாக இல்லை என்கிற செய்தியை இந்த கஹ்ஃப், அதாவது குகைவாசிகளுடைய சம்பவம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எனவே இந்த வசனத்தோட குகைவாசிகளுடைய சம்பவம் முடியுது. அங்கால அடுத்த விஷயங்கள் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதை எதிரே வரக்கூடிய வகுப்புகளிலே அவதானிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதத்தில் தெளிவையும் விளக்கத்தையும் தந்து அதை பின்பற்றி நடக்கிற ஒரு நிலையை நம் அனைவரிலும் ஏற்படுத்தி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.